ஏய், என்ன விளையாட்டு விளையாட போகிறீங்க?
Pass-ஆ fail.
பாஸா ஃபெயிலா? பாஸா ஃபெயிலான்னு கண்டுபிடிச்சிடுவீங்களா ஸ்கூலில்?
இல்ல இல்ல, பாஸ் ஃபெயில் விளையாட்டு.
இப்போ ஒரு கல் அடிச்சாங்க, அடிச்சுனா அவங்க பாஸ்.
ஆ.
இல்ல ஃபெயில்.
சரி.
கோட்டுக்கு போடும்போது கோட்டுக்குள்ளனா பாஸ்.
ஓ, இங்கே கோடு போட்டு வச்சுருக்கீங்களா?
வைக்கணும், நாங்கள் அடிப்போம்.
இங்கே கோடு போட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல, எப்படி தெரியுமா? நான் விளையாடி காட்டுறேன் ஒரே ஒரு டைம். இந்த மாதிரி போட்டா அது இந்த மாதிரி தாண்ட கூடாது, இந்த மாதிரி தாண்ட கூடாது.
போடாதா?
இங்க வைக்கணும்.
தாண்டிடுச்சுன்னா இங்க வைக்கணும்.
வைக்கணும், அங்கிருந்து அடிக்கணும்.
அடிச்சுனா இந்த மாதிரி போட்டா பாஸ்.
மூணு தாண்டி தாண்டி வைக்கணும். அப்புறம்
அதுக்கப்புறம் அடிக்கணும்.
வச்சுக்க நொண்டிக்கணும்.
அதுக்கப்புறம் அடிக்கணும்.
சரி, பண்ணுங்க பார்ப்போம்.
போடுறா போடு. இப்ப நானு யாரு? ஐயோ, நானா
இப்போ என்னாச்சு?
நாங்க மூணு பேரும் பாஸ் இல்ல, அதனால
நான் போடுறேன்.
ஓ, யாராவது ஃபெயில் ஆகணுமா? சேரா கோட்லேயே விழுந்து போச்சு.
சார்.
அடிக்கிறேன் நௌரி.
ஓ, அந்த கல்லை அடிக்கணுமா இப்போ? காலில் பட போகுது சேரா நவரு.
ஐயோ, தொட்டுச்சே. சரி, அடி
சேரா நவரு, காலில் பட போகுது.
ஐய், நான் அஷ்டண்டே ஆனா.
ஐ, நொண்டிக்கணும் நொண்டிக்கணும்.
நொண்டிங்க வா.
நொண்டிக்கணும்.
அவ்வளோதானே, முடிஞ்சிச்சா?
பிடிச்சி கட்டினான் சரிங்க. போடும்போது அடிப்போம்ல, டக்குனு இந்த கோட்டுக்குள்ளே இந்த மாதிரி பிடிச்சி கட்டிடணும்.
ஓ, அதை பிடிச்சி கட்டிடணுமா நீங்கள்?
கட்டினா இவன் வெளியே வந்துட்டான்.
ஓ, கால் அடிச்சாரா? வெளியே வந்துச்சுன்னா கணக்கு இல்லையா? உள்ளே வந்துச்சுன்னா பிடிச்சி கட்டிடுவீங்க.
எத்தா நொண்டிக்கணும்.
நொண்டிட்டு வா.
இதான் விளையாட்டா? சரி, இது வரைக்கும் சேரா தான் நொண்டுறான். ஒரு வாட்டி கூட நீங்கள் யாரும் நொண்டவே இல்லையே.
நான் வின்னு.
வின்னரா?
முன்னாடி தாண்டு. ஓய், இங்க அங்கே வரும், அடிப்பான், இங்க வரும். யாரை கேட்டாலும் அடிப்பான், வாயாங்க.
அவன் சின்ன பையன் தானேக்கா.
ம்.
சரி போ.
ஓ, இப்போ இதை அடிக்கணுமா அங்கேருந்து?
சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் பெரிய
அட்ரா.
ஏய், அடிச்சிட்டான் சேரா. ஏய், மறுபடியும் 3 அடி தாண்டணுமா?
மூணு குளத்துல விடணும். ஆ, ஓடு போ.
ஏய், இன்னும் எவ்வளோ 3 அடி போவீங்க?
எவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் போவோம்.
எப்போ தான் முடியுது?
விட்டுட்டான்டா. சரி, அடிச்சிடுறா.
அவ்வளோதானா? ஓ, அது வரைக்கும் நீ நொண்டினே போகணுமா?
First time. 2 times.